ரெண்டு காரியங்களை நம்ம மனசுக்குள்ள நம்ம நினைக்கணும். தேவ சமூகத்துக்கு ஓடி வரும்பொழுதெல்லாம் அப்பா செஞ்ச நன்மையில மறக்கக்கூடாது. இன்னொன்று, பிசாசு சில காரியங்களை தேவையில்லாதெல்லாம் நினைப்புட்டு இது நடந்தது அவன் வாழ்க்கையில் இன்னுமே நடக்கலையே, ஆமாம் பாரு உன் ஆண்டவர் என்ன செஞ்சார் இப்படி நினைப்பான், இப்படி சிந்தையில் உணர்த்துவான். என்னத்தை போய் இன்னைக்கு சர்ச்சுக்கு என்னத்தை போய் என்ன செய்யுது, ஆமாம் அப்படின்னு விரக்தியை கொடுப்பான். ஆனால் அப்பாலே போ சாத்தானே, என்னை உண்டாக்கினவரை இன்றைக்கு நான் பணிந்து கொள்வேன். ஆமாம் ஆண்டவரே கையெடுத்து கும்பிட்டு, அப்பா நிறைய நேரம் நான் நன்றி கெட்ட மனுஷனாக மாறுறேன்பா, நான் நன்றி கெட்ட மனுஷனாக மாறிடுறேன், பழசெல்லாம் மறந்துடுறேன்ப்பா. நீங்கள் என்னை தூக்கி எடுத்த விதம், நீங்கள் என்னை ஆண்டவரே ஐயா அப்பா அரவணைத்த விதம், அன்பு காட்டிய விதம், தைரியம் கொடுத்த விதம், ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், எனக்கு வாசலை திறந்தி ஆண்டவரே எனக்கு நன்மை செய்தி, இதெல்லாம் மறந்துட்டு தாந்தோன்றித்தனமாய் ஓடிக்கொண்டிருக்கிறப்பா. இந்த காலை வேளையிலே உம்மை மனமாற ஸ்தோத்திரம் பண்ணி ஆராதிக்க எனக்கு அப்படிப்பட்ட ஒரு சிந்தையை, அப்படிப்பட்ட ஒரு உள்ளத்தை, அப்படிப்பட்ட ஒரு மனதை தாரும் அப்பா. இயேசுவே, நன்மைகள் என்னிடமில்லை, ஆனால் நல்லதை செய்தீரே. நான் உம்மை நினைக்கவில்லை, ஆனால் நீர் என்னை நினைத்தீரே. நன்றி சொல்ல ஒரு உள்ளம் தேவை. கையெடுத்து கும்பிட்டு கேட்கலாமா? தாரும் தேவனே நன்றி சொல்ல ஒரு உள்ளம் தேவை. தாரும் அப்பா நீங்க செய்த நன்மை. ஆமாம்மா கேளுங்க அப்பா, நன்றி கெட்ட ஜென்மனா ஜென்மமா நான் இருக்கக்கூடாது அப்பா. எத்தனை நன்மைகள், இந்நேரம் நான் செத்து போயிருக்க வேண்டியதப்பா. எத்தனையோ தரம் தற்கொலை பண்ணிக்கலாமான்னு எண்ணம் வந்துச்சப்பா. எத்தனையோ தரம் உன் வாழ்க்கை முடிஞ்சது அவ்வளோதான்லாம் எண்ணம் வந்ததப்பா. ஆனால் இன்றைக்கு தலை நிமிர வைத்திருக்கிறீரே, தலை நிமிர வைத்திருக்கிறீரே. என்னை பார்த்தா ஓடி ஒளிஞ்சிக்குவாங்க ஆண்டவரே. ஆனா இன்னைக்கு அவங்க முன்னாடி வந்து ஸ்தோத்திரம் பண்ணி நல்லா இருக்கிறியான்னு கேட்கிறாங்களே. நன்றி சொல்ல ஒரு உள்ளம் தேவை தாரும்.
அப்பா நீங்க செய்த நன்மை அது கோடி கோடி உண்டு. அப்பா நீங்க செய்த நன்மை அது கோடி கோடி உண்டு. நினைத்து பார்க்கும் உள்ளம் அது எனக்கு இல்லையே. நினைத்து பார்க்கும் உள்ளம் இந்த காலை வேளையிலே எனக்கு வேண்டுமே. நன்றி சொல்ல ஒரு உள்ளம் தேவை, தாரும் தேவனே. உணர்ந்து நன்றி சொல்ல உள்ளம் தேவை, தாரும் தேவனே. நம்மிடத்திலே பாவங்கள் இருந்தது, நம்மிடத்திலே துரோகங்கள் இருந்தது, நம்மிடத்திலே அசுத்தங்கள் இருந்தது, நம்மிடத்திலே அருவருப்புகள் இருந்தது, நம்மிடத்திலே பொய்யான காரியங்கள் இருந்தது. ஆனால் பரிசுத்தமான தெய்வம் இந்த மனித குலத்திற்காக, உங்களுக்காக, எனக்காக இறங்கி வந்து சிலுவையில ஜீவனை கொடுத்து நம்முடையதெல்லாம் அவர் எடுத்துக்கொண்டு அவருடைய பரிசுத்தத்தை நமக்கு கொடுத்து இன்றைக்கு அவருடைய பிள்ளையாய் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறாரே, அவருக்கு நன்றி சொல்ல மாட்டாயா? பாவங்கள் செய்து மாறித்தேன், ஜீவனை தந்தீரே. பாவங்கள் இருந்த இடத்தில் உம் கிருபை வைத்தீரே. சொல்லலாமா? பாவங்கள் செய்து மாறித்தேன், ஜீவனை தந்தீரே. பாவங்கள் இருந்த இடத்தில் உம் கிருபை வைத்தீரே. நன்றி சொல்ல ஒரு உள்ளம் தேவை, தாரும் தெய்வமே.
நன்றி சொல்ல ஒரு உள்ளம் தேவை, தாரும் தேவனே. அப்பா நீங்க செய்த நன்மை அது கோடி கோடி உண்டு. அப்பா நீங்க செய்த நன்மை அது கோடி கோடி உண்டு. நினைத்து பார்க்கும் உள்ளம் அது எனக்கு இல்லை. நன்றி கெட்டவன்பா நான். நினைத்து பார்க்கும் உள்ளம் அது எனக்கு வேண்டுமே. ஒதுக்கப்பட்ட என்னை, மனிதர்களால் மதிக்கப்படாத என்னை தேடி வந்து என்னை நினைவு கூர்ந்து ஆசீர்வதித்த கடவுளே, என்னுடைய கரத்தை பிடித்து இந்நாள் வரைக்கும் என்னை நடத்தி வந்து கொண்டிருக்கிறவரே, இனியும் நடத்த போகிறவரே, உமக்கு நன்றி அப்பா. ஏழை என்னை நினைத்து ஆசீர்வாதித்தீரே, கரம் பிடித்து அன்பாய் நடத்தி சென்றீரே. ஏழை என்னை நினைத்து ஆசீர்வாதித்தீரே, கரம் பிடித்து அன்பாய் நடத்தி சென்றீரே. நன்றி சொல்ல ஒரு உள்ளம் தேவை, தாரும் தேவனே. நன்றி சொல்ல ஒரு உள்ளம் தேவை, தாரும் தேவனே. அப்பா நீங்க செய்த நன்மை அது கோடி கோடி உண்டு. எனக்கு தகப்பனே நீங்க செய்த நன்மை அது கோடி கோடி உண்டு.
நினைத்து பார்க்கும் உள்ளம் அது எனக்கு இல்லையே. நினைத்து பார்க்கும் உள்ளம் அது எனக்கு வேண்டுமே.